அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி இந்த மாதம் பிப்ரவரி மாதம் ரூபாய் 1000 + ரூபாய் 1000 யார் யாருக்கு கொடுக்கப்படும், என்ன முக்கியமான அறிவிப்புகள், என்ன புதிய மாற்றங்கள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் பள்ளி மற்றும் கல்லூரி பற்றி பல்வேறு முக்கிய ஊக்கத்தொகை பற்றியும் மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழக அரசின் சார்பாக மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் 1000 கொடுக்கப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் குறிப்பிட்ட நபர்களுக்கு வழங்கப்படவில்லை என மக்கள் குற்றம் சாட்டி வந்த நிலையில் அவர்களுக்கும் பிப்ரவரி மாதம் கண்டிப்பாக வழங்கப்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது கூடுதலான நபர்களுக்கு பிப்ரவரி மாதம் ரூபாய் 1000 கொடுக்கப்படும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். 90% பெண்களுக்கு, அதாவது 90% தகுதியான பெண்களுக்கு ரூபாய் 1000 கொடுக்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள 10% தகுதியான பெண்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் பிப்ரவரி மாதம் கண்டிப்பாக கொடுக்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி, நாளை நாட்கள் கண்டிப்பாக அவரவர் வங்கி கணக்கில் பார்த்து பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி அவரவர் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக இப்போ ரீசண்டாக குறிப்பிட்ட நபர்களுக்கு கொடுக்கப்படவில்லை என கூறப்பட்டாலும் இந்த நிலையில்தான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை மறுவாழ்வு முகாமில் வாழும் பெண்களுக்கு ரூபாய் 1000 கொடுக்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது 105 மறுவாழ்வு முகாம்களை சேர்ந்தவர்களுக்கு இந்த திட்டம் நீடிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் 19,487 குடும்பங்களில் உள்ள பெண்களுக்கு இந்த திட்டம் கொடுக்கப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. ஏற்கனவே முகாமில் உள்ள குடும்ப தலைவிகளுக்கு ரூபாய் 1500, ஏனைய நபர்களுக்கு ரூபாய் 1000, மற்ற குழந்தைகளுக்கு 750 மாதந்தோறும் வழங்கப்பட்டு வராங்க. இதன் அடிப்படையில் கண்டிப்பாக இந்த மாதம் கூடுதலான பெண்களுக்கு வழங்கப்படும். அடுத்தபடியாக ரூபாய் 1000 யாருக்கு கொடுக்க போறான்னா குட் நியூஸ் மாணவர்களுக்கு கண்டிப்பாக ஊக்கத்தொகையாக ரூபாய் 1000 கொடுக்கப்படும். பள்ளி கல்வி மாநில திட்ட இயக்குநரகம் சார்பில் அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலருக்கு சுற்றறிக்கை ஒன்று அனுப்பப்பட்டுள்ளது. அந்த சுற்றறிக்கையில் அரசு மேல்நிலைப் பள்ளியில் தொழிற்கல்வி பாடப்பிரிவில் பயிலும் +2 மாணவர்களுக்கு 10 நாட்கள் அகப்பயிற்சி, அதாவது இன்டர்ன்ஷிப் வழங்கப்பட உள்ளது. இந்த பயிற்சிகளை நிறைவு செய்யும் ஒவ்வொரு மாணவர்களுக்கு ரூபாய் 1000 ஊக்கத்தொகை அவர்களின் வங்கி கணக்கில் செலுத்த திட்டமிட்டுள்ளது. எனவே அகப்பயிற்சி மேற்கொள்ளும் +2 மாணவர்களுக்கு வங்கி கணக்கு விவரங்கள் பள்ளி தலைமை ஆசிரியர் பெற வேண்டும். மாணவரின் வங்கி கணக்கு விவரங்கள் மற்றும் அகப்பயிற்சிக்கு சென்ற தொழில் நிறுவனங்கள் வழங்கிய சான்றிதழ்கள் உட்பட விவரங்கள் www.tnemis.tn.school.gov.in என்ற இணையதளத்தில் பள்ளிகள் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். இந்த விவரங்கள் வட்டார வளமை மேற்பார்வையில் செலுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டனர். அதன் பின் நிதியானது விடுவிக்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி இந்த மாதம் ரூபாய் 1000 மற்றும் ரூபாய் 1000, இரண்டு ரூபாய் 1000 குறிப்பிட்ட நபர்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கப்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.